إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله عز وجل أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான, உயிரிலும் மேலான அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், முஜாஹிதீன்கள், நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மிகுந்த உற்சாகத்துடனும் உள தூய்மையுடனும் அவனுடைய மாளிகையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து இரட்சித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சில நாட்களுக்கு முன்பாக நாம் அனைவரும் உலகத்தில் வாழ்கின்ற கோடான கோடி முஸ்லிம்களும் ஈதுல் அல்ஹா என்று அறியப்பட்டு எல்லோராலும் அன்போடு ஹஜ்ஜி பெருநாள் என்றும் தியாக திருநாள் என்றும் அழைக்கப்படுகின்ற அந்த பண்டிகையை நாம் எல்லாம் சில தினங்களுக்கு முன்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஈதுல் அல்ஹாவினுடைய ஒரு முக்கியமான அமல்கள் அமல்களிலே ஒன்று அறுத்து பலியிடுதல் என்ற செய்தியை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த அறுத்து பலியிடுகின்ற அந்த நன்மைகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஒவ்வொரு ஒரு பிராணியை அறுத்து பலியிட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். நாம் அறிந்த செய்தியாக இருந்தாலும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுவதை போல வதக்கிர், நினைவுபடுத்துவீராக என்று அல்லாஹ் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி இருப்பதை போல நாம் அறிந்த செய்திதான், இருந்தாலும் நினைவுபடுத்திக் கொண்டு சில விஷயங்களுக்கு முக்கிய ஜும்மாவினுடைய சிந்தனைக்கு நாம் செல்வோம். குர்பானி கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை இந்த உம்மத்திற்கு ஒவ்வொரு ஜும்மாவினுடைய நாளிலும் அல்லாஹ் தருகிறார். யார் ஜும்மாவினுடைய தினத்திற்கு தினத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யார் ஜும்மாவினுடைய நாளில் ஒது செய்துவிட்டு முந்தைய நேரத்திலே பள்ளியில் வந்து அமர்ந்து விடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஹஜ் பெருநாளில நாமெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு பிராணியை அறுத்த அந்த கூலியை அல்லாஹ் வழங்குகிறார். தெரிந்த ஹதீஸ், பெரிய சிரமம் இல்லை, நிறைய தொகையை செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜும்மாவுக்கு ஆயத்தமாகி முந்தைய நேரத்திலே பள்ளிக்கு வருபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை என்ன? ஒரு ஒட்டகத்தை வாங்கி அதை அறுத்து பலியிட்டால் என்ன நன்மைகளை அல்லாஹ் வழங்குவானோ அந்த நன்மையை அல்லாஹ் தருகிறார். ஒட்டகத்தினுடைய பெருமதி, அதனுடைய விலை, அதெல்லாம் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் தாமதமாக வருகிறார். சற்று தாமதமாக வருபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன? ஒரு மாட்டை, அதற்கு அடுத்து வருபவர்களுக்கு ஆடு, கடைசி முட்டையை சதகா செய்கின்ற அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் ஜும்மாவினுடைய வருகையாளர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். நாம் அறிந்த செய்தி. இந்த பாக்கியத்தை நம்முடைய மஹல்லாவிலே யார் பெறுகிறார்கள் என்று பார்த்தால், மதரசா மாணவர்கள் வாரம் வாரம் அந்த அந்த நன்மைகளை அள்ளி சென்று விடுகிறார்கள். சில மஹல்லாவை சார்ந்த சில ஹதீஸின் மீது, மறுமையின் மீது ஆசை வைத்திருக்கக்கூடிய சில சகோதரர்களும் இந்த நன்மையை, ஒட்டகத்தை தட்டி செல்கின்ற அந்த நன்மைகளை நாங்களும் பெறுவோம் என்ற நோக்கத்திலே முன்கூட்டியே பள்ளிக்கு வந்து அமர்ந்து ஹுதுபாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு நம்முடைய மஹல்லாவிலே சிலர்கள் உயிர்ப்பித்து வருகிறார்கள். கொஞ்சம் இந்த வாக்கியத்தை அப்படியே யோசித்து பாருங்கள். ஈதுல் அத்ஹாவிலே குர்பானி கொடுத்தோம், நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஆடுகளை மாடுகளை வாங்கி கொடுத்தோம்.
எவ்வளவு செலவு செய்திருப்போம் என்று நமக்கு தெரியும். இந்த பாக்கியத்தை இந்த உம்மத்தை சார்ந்தவர்களுக்கு அல்லாஹ் வெள்ளிக்கிழமையிலே வழங்குகிறான். பள்ளிக்கு முன்கூட்டியே வருகை தந்தால் போதுமானது. அல்லாஹ் அக்கௌண்ட்ல ஏற்றி விடுவான். பேங்கினுடைய பெயர் என்ன? ஏகியூபி பேங்க்ல அல்லாஹ் வரவு வைத்து விடுவான். அது என்ன ஏகியூபி பேங்க்? ஆகிரத் பேங்க். நாம் எடுத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். யா அல்லாஹ், நான் வாரம் வாரம் ஒவ்வொரு ஒட்டகத்தை குர்பானை கொடுத்திருக்கிறேனா? அல்லாஹ் வரவழைத்து விடுவான் சகோதரர்களே, வரவு வைக்கப்பட்டு விடும். இந்த ஹதீஸை பல முறை பல திசையிலே கேட்ட பிறகும் கூட நம்முடைய சகோதரர்கள் ஏன் தயங்கி வருகிறார்கள் என்பது உங்களுடைய கேள்விக்கு நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று விட்டு விடுகிறேன். இப்போ சமீபத்தில் நம்மை எல்லாம் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நோய், கண்ணுக்கு தெரியாத இந்த வைரஸ் உலகம் முழுக்க மனிதர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது கொடுமைகள் பலவிதமான அமைப்பிலே இந்த வைரஸால் மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த வைரஸை விட, இந்த கோவிட் நைன்டீன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த வைரஸை விட கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் உலகத்திலே எங்கேயோ உருவாகி இன்றைக்கு எல்லா நாடுகளுக்கும் பரவி எல்லா மாநிலங்கள் மாநிலங்களுக்குள்ளும் அந்த வைரஸ் பரவி கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை தேவை சகோதரர்களே. நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம், கோவிட் நைன்டீனை விட, கொரோனாவை விட ஒரு கொடுமையான வைரஸா, அப்படி ஒரு வைரஸ் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், அந்த வைரஸுக்கு தான் இப்பொழுது நாம் பயப்பட வேண்டும். அது என்ன வைரஸ்? ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை, அண்ணன் தம்பிகளாக சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்தியாவினுடைய சிறப்பை உலகெங்கும் உணர்த்தி கொண்டிருக்கின்ற அந்த சகோதரத்துவத்தை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துகின்ற அந்த மத துவேஷம் என்கின்ற வைரஸ் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அது எந்த ரூபத்திலே வந்தாலும் சரி, அது எந்த வடிவத்திலே வந்தாலும் சரி, அதை எதிர்கொள்வதற்கு இஸ்லாமியர்களுக்கு அல் குர்ஆன் வழிகாட்டுகிறது.
இந்த நோய், மத துவேஷம் என்கின்ற இந்த நோய், மதத்தால் மக்களை பிளவு பிளவுபடுத்துகின்ற இந்த கொடுமை சமீபத்திலே நம்முடைய மாநிலத்திற்குள்ளும் அங்கொன்று இங்கொன்றாக குறிப்பாக மனிதனுடைய இதயத்தை மழுங்க செய்துவிட்டது. இஸ்லாம் மத நல்லிணக்கத்திற்கு அழகான வழிகாட்டுகிறது சகோதரர்களே. சில தினங்களுக்கு முன்பாக எப்படியெல்லாம் பிளவுகள் ஏற்படுத்தப்படுகிறது பாருங்கள். நம்முடைய இந்து சகோதரர்களுடைய ஒரு வழிபாட்டு முறையை கந்த சஷ்டி கவசம் என்று என்பதை கேலி கூத்தாக்கி சிலர்கள் பதிவிட்டிருந்தார்கள். அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதுல இஸ்லாத்திற்கு எந்த வகையிலும் சம்மதம் இல்லை, இஸ்லாம் அப்படி வழிகாட்டவும் இல்லை. தொடர்ந்து இந்துக்களுடைய வழிபாட்டு முறையை சிலர்கள் விமர்சித்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உருவத்தை கேலி சித்திரம் வரைந்தார்கள். இப்பொழுது சில தினங்களுக்கு முன்பாக பேஸ்புக்கிலே பெங்களூரிலே ஒரு தவறான கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமே உயிரை விட மேலாக உயர்வாக மதிக்கக்கூடிய பெருமானார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கொச்சைப்படுத்தி பதிவு பதிவிட்டிருந்தார்கள். இவங்களுடைய நோக்கம் என்ன என்பதெல்லாம் நாம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிலை ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நம்மை சுற்றி ஒரு பலமான சதிவலை பின்னப்படுகிறது என்பதை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இஸ்லாம் மத நல்லிணக்கத்திற்கு எப்படி வழிகாட்டுகிறது என்பதை அல் குர்ஆன் பல இடங்களிலே பேசுகிறது சகோதரர்களே. யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்து சகோதரர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள். அல் குர்ஆன் அப்படித்தான் அழைக்கிறது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாகும் மின் ஸகரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் பெண்ணில் இருந்து நாம் படைத்திருக்கிறோம். மதம் எந்த வகையிலும் நம்முடைய நல்லிணக்கத்திற்கு வேட்டு வைத்து விடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகிறார், வலா தசுப்பு அல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், மற்றவர்களுடைய கடவுளை நீங்கள் நிந்திக்காதீர்கள். எவ்வளவு அழகான நல்லிணக்கம் பாருங்கள் சகோதரர்களே. மற்றவர்கள் வணங்குகின்ற அந்த வழிபாட்டு முறையையோ, மற்றவர்கள் மற்றவர்கள் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வணங்குகின்ற அந்த கடவுள்களையோ நீங்கள் ஏசாதீர்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறார். இஸ்லாம் மத நல்லிணக்கத்திற்கு முன்னோடியான மார்க்கம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நிறைய வரலாறுகள் இருக்கிறது. அல் குர்ஆனிலே நிறைய வசனங்கள் இருக்கிறது. எப்படி எதிர்கொள்ள போகிறோம் இந்த வைரஸ்? நம்மை அழிக்கக்கூடிய, நம்மை பிளவுபடுத்தக்கூடிய, கண்ணுக்கு தெரியாத மத துவேஷத்தை எப்படி அழிக்கப் போகிறோம்? நாம் நினைத்தால் அழித்து விடலாம். மனித நேயத்தின் மூலமாக அழிக்கலாம். மனித நேயத்தின் மூலமாக அழிக்கலாம். அல் குர்ஆன் என்ன சொல்லுகிறது? இது ஃபபில்லதி ஹி அஹ்சனு ஸய்யிஆ. தீமையை தீமையால் தடுக்காதே, தீமையை நன்மையால் தடுத்துவிடு. யாராவது இஸ்லாத்தை பற்றியோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நடந்த விஷயங்களை விமர்சனம் செய்தால் அறிவுபூர்வமாக பதில் கொடுப்பதற்கு நம்மிடத்திலே சரக்குகள் இருக்கிறது. அது எந்த சர்ச்சையாக இருந்தாலும் சரி, பலதார மனமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை திறந்த புத்தகம். மற்றவர்கள் ஏதோ பதிவிட்டு விட்டார்கள் என்பதற்காக வேண்டி கொந்தளிப்பது ஒரு வகையிலே, ஏதோ ஒரு வகையிலே சிலர்கள் அதை நியாயப்படுத்தினாலும் கூட இஸ்லாம் அப்படி ஒரு வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கவில்லை. அதை அறவழிப்படி முறைப்படி எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு நிறைய வரலாறுகள் நமக்கு முன்னோடியாக, நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே மத நல்லிணக்கத்திற்கு ஒரு அழகான ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இதை விட சிறந்த ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு அத்தியாயம் தேவையில்லை. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், குல், நபியே நீர் கூறுவீராக, யா அய்யுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத மக்களே, மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குகின்ற கடவுளை நாங்கள் வணங்க முடியாது, நாங்கள் வணங்குகின்ற கடவுளை நீங்கள் வணங்க முடியாது. திரும்ப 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 அதுதான் அந்த வசனத்திலே வந்து கொண்டே இருக்கும். கடைசியாக அல்லாஹ் எப்படி முடிப்பான்? லகும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு. ஒரு உண்மை முஸ்லிம் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரையோ கொச்சைப்படுத்தியோ மற்ற மதத்தை இழிவுபடுத்தியோ நிச்சயமாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய உத்தரவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெங்களூரிலே நடந்த அந்த கலவரத்துல ஏதோ ஒரு சூழ்ச்சியால் அந்த கலவரம் நடந்தது. நம் தரப்பிலே யாரும் இருக்கிறது என்று சொல்லவில்லை. அதே சமயத்தில் எதிரிகள் என்ன நினைத்தார்களோ அதற்கு நேர் எதிராக சில சம்பவங்களும் நடந்திருக்கிறது. காட்சிகளிலே பார்க்கிறோம். கலவரக்காரர்கள் அவர்கள் நடிப்பவர்களா உண்மையாக தெரியவில்லை, வருகிறார்கள். இந்து மத சகோதரர்களுடைய வழிபாட்டு தலம் அங்கே இருக்கிறது. இன்றைக்கு இந்த கலவரத்தை மக்கள் மறந்து விட்டார்கள். அதை விட மேலாக இஸ்லாமியர்கள் நடந்து கொண்ட விதத்தை மக்கள் போற்றுகிறார்கள். சகோதரர்களே, என்ன நடந்துச்சு? சோசியல் மீடியால பார்த்திருப்போம். மனித சங்கிலிகளாக இஸ்லாமியர்கள் உருவானார்கள், கை கோர்த்தார்கள், கரம் கரத்தோடு சேர்ந்தது. இந்து கோயில் அது எங்களுக்கு எதிரி அல்ல, ஹிந்து மதம் எங்களுக்கு எதிரி அல்ல. இந்த கோயிலுக்கு யாராலும் சின்ன சேதம் கூட ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் நம்முடைய இளைஞர்கள் கட்டுப்போ கட்டுக்கோப்பாக இருந்த காட்சி இன்றைக்கு அந்த கலவரத்தை தாண்டி கூட உலக மக்கள் போற்றுகிறார்கள். ஆம் சகோதரர்களே, நம்மை எந்த சக்தி பிளவுபடுத்தினாலும் சரி, இஸ்லாம் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய மார்க்கம், இஸ்லாம் மனித நேயத்தை விதைத்த மார்க்கம். இந்த கண்ணு தெரியாத கண்ணுக்கு தெரியாத இந்த மத துவேஷம் என்கின்ற இந்த வைரஸை ஒழிப்பதற்கு ஒரே மருந்து நமக்கு நாமே மருத்துவராக மாறிவிட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் தேவையில்லாமல் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ விமர்சனம் செய்துவிடக் கூடாது. அவர்கள் நமக்கு எதிரியாக இருந்தாலும் கூட இந்த போதனைகள், அல் குர்ஆனினுடைய இந்த போதனைகளை உலக மக்கள் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். ஒன்றை உறுதியாக விளங்கிக் கொள்ளுங்கள், எந்த அளவுக்கு இஸ்லாத்திற்கு எதிராக கருத்துகள் பரவப்படுகிறதோ அந்த அளவுக்கு வேகமாக முழு வீச்சோட இஸ்லாம் பரவும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. சமீபத்திலே இந்த கொரோனாவுடைய தாக்கத்திலே நிறைய மனிதநேய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. சென்னையிலே ஒரு முதியவர் இறந்திருக்கிறார், கேள்விப்பட்டிருப்போம். முதியவர் இறந்துட்டார், முஸ்லீம் இல்லை. இறந்தவர் கொரோனா நோயால் இறந்திருக்கிறதாக செய்தி. அடக்கம் செய்வதற்கு யாரும் வரவில்லை. அங்கே முன்னால் நின்றவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் என்பதை ஒரு அழுத்தமாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு இந்து ஜனாசா, அதுவும் எப்படி அடக்கம் செய்தார்கள்? அவங்களுடைய முறைப்படியே யாரும் சொந்தக்கார எவனும் வரல, கை கொடுத்தது. உயிருள்ள போதும் கை கொடுப்பவர்கள் இஸ்லாமியர்கள், இறந்த பிறகும் கூட மனித நேயத்தோடு வாழ்பவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற பல சம்பவங்கள் நம் கண் முன்னாலோ அல்லது எங்கோ ஒரு மூலையிலே உலகத்திலே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆம் சகோதரர்களே, கரம் சேர்ப்போம், கை கோர்ப்போம், மத நில நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். இது போன்ற கண்ணுக்கு தெரியாத மத துவேஷம் என்கின்ற இந்த வைரஸை அடியோடு ஒழிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சகோதரர்களாக ஒற்றுமையோடு வாழ்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வானாக. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வ இதா ஹகம்தும் பைன الناس அன் தஹ்குமு பில் அத்ல் இன்னல்லாஹ நிஅமா யஅதுக்கும் பிஹ் இன்னல்லாஹ கான சமீஅன் பஸீரா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய சிந்தனைக்கு சில முக்கியமான செய்திகள் பரிமாறப்பட்டது. முதலாவதாக கூறப்பட்ட செய்தி, ஏதோ ஈதுல் அல்ஹா உடைய சில நாட்கள் மட்டும் குர்பானி கொடுத்துவிட்டு நன்மையை சம்பாதித்து சம்பாதிப்பவர்கள் நம்மிலே பலர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த ஈதுல் அல்ஹாவுடைய தினத்திலே கொடுக்கப்பட்ட குர்பானியை போல ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையும் யார் பள்ளிக்கு முன்கூட்டியே வருகை தருகிறார்களோ அவர்களுக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற நாம் மறந்து போன ஒரு செய்தியை முதலாவதாக நமக்குள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இரண்டாவதாக, கோவிட் நைன்டீன் என்ற வைரஸை விட கொடுமையான ஒரு வைரஸ் மத நில நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய, நமக்கு மத்தியிலே பிளவுபடுத்தக்கூடிய, ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு மத்தியிலே மத கலவரங்களை ஏற்படுத்துகின்ற வேலையை யா ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது. அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்ற செய்தியை முக்கியமான ஒரு தகவலாக நாம் அறிந்து கொண்டோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. காரணம் என்னவென்று கேட்டால், சில தின சில வருடங்களுக்கு முன்பாக இல்லாத ஒரு மாற்றங்கள் நமக்கு நம்மிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது, நம்முடைய சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாக இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்வோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு இடத்திலே ச கூலிக்கு சில வேலையாட்கள் நியமிக்கப்பட்டு மத துவேஷத்தை தூண்டி தூண்டுகின்ற வேலை பல இடங்களிலே முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய தவறான காரியங்களிலே நாம் இறங்கிவிடக்கூடாது. சமீபத்துல இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சு. ஒரு ஆச்சரியமான செய்தி. இந்த செய்தி உலக மக்கள் எல்லோருக்கும் போய் சேரணும். புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஊர்ல ஒரே ஒருத்தர் முஸ்லிம் அப்படின்னு பத்திரிகையில வந்த செய்தி. அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து அவரை தலைவராக தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அப்ப அவங்க சொன்ன காரணம், நாங்கள் அண்ணன் தம்பிகளாக மதங்களை கடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இவரை நாங்கள் ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக இருக்கிறார், ஆனால் இதுவரைக்கும் மத ரீதியாக அவரை நான் பிரித்து பார்க்கவில்லை, இந்த உலகத்திற்கு இது ஒரு மெசேஜ் சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் ஜாதி கடந்து மதம் கடந்து நாங்கள் அனைவரும் ஆதரவு கொடுத்து தலைவராக்கிறோம் என்ற இந்த செய்தி எங்கோ ஒரு இடத்திலே ஆங்காங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்ம குறிப்பாக நம்முடைய மாநிலத்தில் சமீப காலமாக இது போன்ற மத மோதல்களுடைய கருத்துகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஃபேஸ்புக்கிலே விளையாடுகின்ற நாம் நமக்கு ஆதரவாக மற்றவர்களுக்கு பாதகமாக எந்த செய்திகள் வந்தாலும் இஸ்லாம் அதை அங்கீகரிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் இந்து மதத்தை கேலி பண்ணி எழுதுகிறார் என்று சொன்னால் நீங்க கீழே கமெண்ட் போட்டீங்கன்னாவே உங்க பேர் வந்துடும். அப்போ ஏதோ ஒரு வகையில அதற்கு நாம் லைக் கொடுத்தாலும் கூட நாமும் மத துவேஷத்துக்கு உள்ளானவர்களாக அதை அதை பரப்புபவர்களாக நாம் மாறிவிடுவோம். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. மத நல்லிணக்கத்தோடு வாழ்வோம், மனித நேயத்தை பரப்புவோம், ஒற்றுமையோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருவானாக. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.